நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டி தொடர்பான பாடங்கள் எடுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் All India Institute of Medical Sciences AIIMS நுழைவுத் தேர்வுக்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். முதலாவதாக கூகுளில் AIIMS என்று டைப் செய்து கொள்ளவும். பிறகு AIIMS என்ற அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை கிளிக் செய்யவும். வலது பக்கத்தில் மேலே உள்ள இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இடத்தை ஸ்க்ரோல் செய்து Basic registration for AIIMS B S C courses two thousand twenty four has been started என்ற லிங்கை கிளிக் செய்யவும். பிறகு நியூ பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன் ஜோன் பக்கத்தில் கிளிக் here என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு Before proceeding to fill the application form, please ensure that you have the following information ready at hand என்ற இடத்தில் நாம் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்வதற்கு தேவையான வழிமுறைகள் மற்றும் ஆவணங்கள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். அதனை செக் செய்து ப்ரொசீட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபார் அப்ளிகேஷன் ப்ராசஸ் என்ற பக்கத்தில் flow chart of application process குறிப்பிடப்பட்டிருக்கும். அதனை படித்துவிட்டு அதன் பிறகு ப்ரொசீட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பர்சனல் டீடைல்ஸ் பக்கத்தில் நேஷனாலிட்டி என்ற இடத்தில் நாம் இந்தியராக இருக்கும் பட்சத்தில் இந்தியன் என்று குறிப்பிட வேண்டும். இல்லை என்றால் மீதமுள்ள ஆப்ஷன்ஸை கவனமாக பார்த்துவிட்டு பொருத்தமான ஒன்றை தேர்வு செய்யவும். ஃபுல் நேம் என்ற இடத்தில் நம்முடைய பெயரை பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிட வேண்டும். பிறகு ரீஎன்டர் ஃபுல் நேம் என்ற இடத்தில் நாம் பதிவு செய்த அதே பெயரை இங்கு குறிப்பிட வேண்டும். ஃபாதர் ஆர் கார்டியன்ஸ் நேம் என்ற இடத்தில் நம்முடைய தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயரை பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிடவும். மதர்ஸ் நேம் என்ற இடத்தில் நம்முடைய தாய் அல்லது பாதுகாவலரின் பெயரை பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிடவும். டேட் ஆஃப் பர்த் என்ற இடத்தில் நம்முடைய பிறந்த தேதியை பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிடவும். கன்ஃபர்ம் டேட் ஆஃப் பர்த் என்ற இடத்தில் நாம் பதிவு செய்த அதே பிறந்த தேதியை இங்கு குறிப்பிட வேண்டும். ஜெண்டர் என்ற இடத்தில் நாம் மாணவனாக இருக்கும் பட்சத்தில் மேல் என்றும், மாணவியாக இருக்கும் பட்சத்தில் ஃபீமேல் என்றும் குறிப்பிட வேண்டும். கேட்டகரி என்ற இடத்தில் எந்த வகுப்பை சார்ந்தவர்கள் என்பதை குறிப்பிட வேண்டும். பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி வகுப்பை சார்ந்தவர்களாக இருந்தால் ஓபிசி என்று மட்டுமே குறிப்பிட வேண்டும். கன்ஃபர்ம் கேட்டகரி என்ற இடத்தில் நாம் பதிவு செய்த அதே கேட்டகரியை இங்கு குறிப்பிட வேண்டும். பிறகு கேட்டகரி சர்டிஃபிகேட் நம்பர் ஆப்ஷனலாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய சான்றிதழில் உள்ள எண் தங்களிடம் இருந்தால் குறிப்பிடலாம். இல்லை என்றால் குறிப்பிட தேவையில்லை.
கேட்டகரி சர்டிஃபிகேட் இஷ்யூ டேட் ஆப்ஷனலாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய சான்றிதழில் உள்ள தேதியை தங்களிடம் இருந்தால் குறிப்பிடலாம், இல்லை என்றால் குறிப்பிட தேவையில்லை. Are you in the category of P W B D, persons with benchmark disability, as per the Rights of Persons with Disability Act two thousand sixteen என்ற கேள்விக்கு நாம் மாற்றுத்திறனாளியா இல்லையா என்று குறிப்பிட வேண்டும். பிறகு ஐடி ப்ரூஃப் என்ற இடத்தில் நம்முடைய ஆதார் கார்டை தேர்வு செய்ய வேண்டும். பிறகு ஐடி நம்பர் என்ற இடத்தில் நம்முடைய ஆதார் எண்ணை குறிப்பிட வேண்டும். இங்கு நாம் ஆதார் ஐடி நம்பர் விவரங்களை குறிப்பிட்டுள்ளதால் பிளேஸ் ஆஃப் இஷ்யூ என்ற இடத்தில் இந்தியா என ஆட்டோஃபில் ஆகியிருக்கும். இஷ்யூ டேட் ஆப்ஷனல் ஆக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய ஆதார் வழங்கிய தேதியை தங்களிடம் இருந்தால் மட்டும் குறிப்பிடலாம், இல்லை என்றால் குறிப்பிட தேவையில்லை. வேலிட் டில் ஆப்ஷனலாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய ஆதார் செல்லுபடியாகும் காலம் தங்களிடம் இருந்தால் குறிப்பிடலாம், இல்லை என்றால் குறிப்பிட தேவையில்லை. கான்டாக்ட் டீடைல்ஸ் பக்கத்தில் இமெயில் ஐடி என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை பிழையில்லாமல் குறிப்பிடவும். கன்ஃபர்ம் இமெயில் ஐடி என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை மீண்டும் ஒருமுறை பிழையில்லாமல் குறிப்பிட வேண்டும். மொபைல் நம்பர் என்ற இடத்தில் நாம் தற்போது பயன்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். கன்ஃபர்ம் மொபைல் நம்பர் என்ற இடத்தில் நாம் முன்பு குறிப்பிட்ட தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். அல்டர்னேட் நம்பர் ஆப்ஷனல் என்பதால் கட்டாயம் கிடையாது. விருப்பப்பட்டால் மொபைல் என்பதை கிளிக் செய்து மாற்று தொலைபேசி எண்ணை மொபைல் நம்பர் என்ற இடத்தில் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். அட்ரஸ் டீடைல்ஸ் என்ற பக்கத்தில் பர்மனன்ட் அட்ரஸ் என்ற இடத்தில் மாணவரின் வீட்டின் முகவரியை குறிப்பிட வேண்டும். கண்ட்ரி என்ற இடத்தில் இந்தியா என குறிப்பிட வேண்டும். பின்கோட் என்ற இடத்தில் நம் முகவரியின் பின்கோடை குறிப்பிட வேண்டும். ஸ்டேட் ஆர் யூடி என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். டிஸ்ட்ரிக்ட் என்ற இடத்தில் நாம் வசிக்கும் மாவட்டத்தை குறிப்பிட வேண்டும். சிட்டி என்ற இடத்தில் நாம் வசிக்கும் பகுதியை குறிப்பிட வேண்டும். அட்ரஸ் லைன் ஒன் என்ற இடத்தில் நம் வீட்டின் கதவு எண் மற்றும் தெருவின் பெயரை குறிப்பிட வேண்டும். Is permanent address same as address for communication என்ற இடத்தில் பர்மனன்ட் அட்ரஸ் மற்றும் கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் ஒரே முகவரியாக இருக்கும் பட்சத்தில் எஸ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு டிக்ளரேஷன் என்ற செக்பாக்ஸில் கிளிக் செய்து Generate registration I D and password என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு திரையில் தோன்றும் மெசேஜ் பாக்ஸில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு ஆகியவை நாம் பதிவு செய்த மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடிக்கு அனுப்பப்படும். பிறகு ஓகே என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு இமெயில் ஐடிக்கு அனுப்பப்பட்டிருக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு ஆகியவை குறித்து கொள்ள வேண்டும். பிறகு அப்ளிகன்ட் லாகின் ஜோன் பக்கத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி என்ற இடத்தில் பதினொன்று இலக்க எண்ணை குறிப்பிட வேண்டும். பாஸ்வேர்ட் என்ற இடத்தில் ஆறு இலக்க எண்ணை குறிப்பிட வேண்டும். என்டர் கேப்சா என்ற இடத்தில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை குறிப்பிட வேண்டும். பிறகு லாகின் பட்டனை கிளிக் செய்யவும்.
அடுத்தபடியாக பேசிக் டீடைல்ஸ் பக்கத்தில் நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தையும் சரிபார்த்துவிட்டு ப்ரொசீட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு அப்லோடட் இமேஜ் பக்கத்தில் அப்லோட் ஃபோட்டோ என்ற இடத்தில் நம்முடைய சமீபத்திய வெள்ளை நிற பின்னணி இருக்கக்கூடிய புகைப்படத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் ஜேபிஜி, ஜேபிஇஜி வடிவத்தில் தயார் செய்து background colour of photograph is white மற்றும் photograph is not blurred மற்றும் photograph size is as per instructions மற்றும் this photograph is mine ஆகியவை உள்ள செக்பாக்ஸில் டிக் செய்து I agree என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அப்லோடட் சிக்னேச்சர் என்ற இடத்தில் நம்முடைய கையொப்பத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் ஜேபிஜி, ஜேபிஇஜி வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். Background colour of signature is white மற்றும் சிக்னேச்சர் is not blurred மற்றும் signature size is as per instructions மற்றும் this signature is mine ஆகியவை உள்ள செக்பாக்ஸில் டிக் செய்து I agree என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அப்லோட் லெஃப்ட் தம் இம்ப்ரெஷன் என்ற இடத்தில் நம்முடைய இடது கட்டைவிரல் ரேகை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் ஜேபிஜி, ஜேபிஇஜி வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். Background colour of thumb impression is white மற்றும் thumb impression is not blurred and lines are clearly visible மற்றும் thumb impression size is as per instructions மற்றும் this thumb impression is mine ஆகியவை உள்ள செக்பாக்ஸில் டிக் செய்து I agree என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு step two of basic registration is complete என்று திரையில் தோன்றும். அதன் பிறகு ஓகே என்ற பட்டனை கிளிக் செய்யவும். இறுதியாக நாம் வழங்கிய தகவல்கள் மற்றும் பதிவேற்றம் செய்த ஆவணங்கள் அனைத்தையும் சரிபார்த்துவிட்டு பிரிண்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு your basic registration has been completed என்று திரையில் தோன்றும். அதன் பிறகு ஓகே என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அதன் பிறகு நாம் அப்ளை செய்த விண்ணப்ப படிவத்தை பிரிண்ட் எடுத்துக் கொள்ளலாம். பேசிக் ரிஜிஸ்ட்ரேஷன் முடித்த பிறகு நம்முடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும் பட்சத்தில் மாணவர்கள் பிஎஸ்சி நர்சிங் மற்றும் அதர் பேராமெடிக்கல் கோர்சஸுக்கு விண்ணப்பிக்க தனித்தனியாக ஆர்யூசி கோடை ஜென்ரேட் செய்ய வேண்டும். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் தங்களின் விருப்பத்திற்கேற்ப ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பாடத்துறைக்கு விண்ணப்பிக்கலாம். AIIMS நுழைவுத் தேர்வு எழுதவிருக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வாழ்த்துக்கள்.